பொதுவாக அனைவருடைய வீட்டிலும் பணம் இருந்து கொண்டே இருக்க சிலர் ஆசைப்படுகிறாங்க. ஆனால் அன்றாட வாழ்வில் தேவைக்காக முடிப்பதற்கு மட்டுமே சம்பாதிக்க முடிகிறது. செலவுகள் அதிகமாக வருகிறது. நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஒருவர் சிக்கி கொண்டிருக்கிறார். வாஸ்து முறைப்படி ஒரு சில பரிகாரங்கள் செய்தால் முழுமையாக அந்த பிரச்சனையை நம்மளால் தீர்த்து கொள்ள முடியும். ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்கும் போது ஒருவருடைய அதன் கஷ்டம் நமக்கு நன்றாகவே தெரியும். இவ்வாறு நீங்கள் சம்பாதிக்கும் பணமானது வீட்டில் தங்குவதில்லை என்று கவலையே வேண்டாம். நீங்கள் சம்பாதிக்கும் பணம் இனி வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்றால் சில டிப்ஸ் முறைகளை நம்ம இங்கே பார்க்கலாம். வீட்டில் வெள்ளை புறாக்கள் வளர்ப்பதை தவிர்க்கவும். வீட்டில் பல சுவை ஊறுகாய் செய்து வைக்கவும். வீட்டில் சுமங்கலி பெண்கள் தண்ணீர், மஞ்சள் மற்றும் குங்குமம் வாங்கி வர வேண்டும். அமாவாசை நாளில் வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை அன்று தலைக்கு எண்ணெய் பூசி குளிக்கக்கூடாது. பித்திருக்கள் மட்டும் வழிபாடு பணம் பித்ருக்களை மட்டும் வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் விளக்கே ஏற்றி பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் ஆகியவற்றை வீட்டில் இருந்து வெளியே கொண்டு செல்லக்கூடாது. இதை பக்தியில் இருப்பவரிடம் ஆசி பெறுவது மூலமாக பணப்புகழ் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மொச்சை, சுண்டல் மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து வைக்கலாம். அபித் நட்சத்திரத்தில் பகல் 12 மணி அளவில் திருநங்கைகளுக்கு உணவளித்து அவர்களை கைக்கு பணம் கொடுத்தால் நல்ல பலனை கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் மூன்றில் சுக்கிரன் நீசம் பாகையின்றி இருந்தால் அவர் கையில் சுக்கிர ஓரையில் பணம் பெறுவார் என்று சொல்லப்படுகிறது. குளிக்கும் நீரில் பசுவின் கோமியத்தை கலந்து குளிக்கலாம் அல்லது வீடு முழுவதும் தெளித்தால் 48 நாட்களில் பணம் வந்து சேரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதுபோல சில டிப்ஸ் முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம அன்றாடம் வழியில் பணத்தை சேமித்து வச்சுக்க முடியும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மீண்டும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.